வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு தோழியோட சந்தேகம். அவங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து பெண்ணுறுப்பில் வலி ஏற்படுறதாகவும், இது வந்து ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியா, ஏன்னா எனக்கு பீரியட்ஸ் டைம்லேயும் வருது, ஓவுலேஷன் டைம்லேயும் வருது, பீரியட்ஸ் முடிஞ்சும் வந்து வருது, இதுக்கு என்ன காரணம், இது போல் இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நமக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் ஆகுமா, இது ஏதாச்சும் பெரிய பிரச்சனையாக இருக்குமா அப்படின்றத கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி பெண்ணுறுப்பில் வலி ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, எந்த நாளில் பெண்ணுறுப்பில் வலி ஏற்பட்டால் நம்ம கவனமாக இருக்கணும், எந்த நாளில் பெண்ணுறுப்பில் வலி ஏற்படுறது ரொம்பவே சாதாரணம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு பெண்ணாக இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் இந்த பெண்ணுறுப்பில் வந்து வலி வந்து அவங்களுக்கு வந்து இருந்திருக்கும். அந்த அளவுக்கு காமனான விஷயமா இருந்தாலும் சில சமயத்தில் இதில் சில பாதிப்புகளும் நமக்கு வந்து ஏற்பட்டுருது. பொதுவாக வந்து பீரியட்ஸ் டைமில் பீரியட்ஸ் பீரியட்ஸ் டேட் வந்து நெருங்குற சமயத்தில் இந்த மாதிரி பெண்ணுறுப்பில் வந்து ஷார்ப் பெயின் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நார்மல். இதுக்கு நீங்கள் பயப்படணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா பீரியட்ஸ் டேட் நெருங்க நெருங்க கருப்பையினுடைய வாய் வந்து லேசாக வந்து விரிய ஆரம்பிக்கும். இதனால் சிலருக்கு வலி ஏற்படலாம். இதுவே வந்து இன்னும் சிலருக்கு வந்து பாடி ஹீட் காரணமாக இதே போல் மாதவிலக்கு சமயத்தில் வந்து பெயின் வந்து வரலாம். நிறைய தோழிகள் கேட்டிருக்காங்க, அக்கா எனக்கு வந்து வலிக்குது, அப்போ இந்த மாதம் என்னால் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வலி வந்தால் கர்ப்பமாக இருக்க முடியாது அப்படிங்கிறது கிடையாது. இந்த வலியோடவே சேர்த்து நிறைய தோழிகள் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த பெயின் வந்த உடனேயே அப்போ இந்த மாதிரி நமக்கு பீரியட்ஸ் ஆகிடும், அப்போ இந்த வாட்டி வந்து நமக்கு வந்து pregnancy கிடையாது அப்படின்னு நீங்கள் வந்து நெகட்டிவ் மைண்ட் வளர்த்துக்க வேண்டாம். நிறைய சமயத்தில் வீக்னஸ் காரணமாக கூட இந்த மாதிரி பெயின் வந்து வரலாம். போதுமான அளவு சத்துக்கள் இல்லை அப்படின்னாலும் நமக்கு கருப்பையில் கருப்பை வாயில் வலிகள் வந்து ஏற்படும். உண்மையிலே வந்து கருப்பையை தாங்க தாங்கி பிடிக்கிறதுக்கு வந்து எந்த விதமான எலும்புமே கிடையாது. ஒரு கருப்பையை ஒரு ஒரு குழந்தையை தாங்கக்கூடிய ஒரு கருப்பையை வந்து எல்லாமே ஃபுல்லாகவே மசில்ஸ் தான் வந்து தாங்கி பிடிச்சிருக்கு. அந்த மசில்ஸுக்கு தேவையான சக்தி இல்லை, தேவையான நியூட்ரிஷன் இல்லை அப்படின்னும் பொழுது இந்த மாதிரியான வலிகளை வந்து ஏற்படுத்தலாம். அதே போல் ரத்த ஓட்டம் குறைவாக இருந்தாலும் இந்த மாதிரி வலிகளை வந்து ஏற்படுத்தலாம். ஆனால் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித பெண்களுக்கு இந்த மாதிரி வலி ஏற்படுறதுக்கு முக்கிய காரணம் பாடி ஹீட்டும் வீக்னஸும் தான் இருக்கும். ஸோ இதை நீங்கள் சரி செஞ்சுட்டீங்க அப்படின்னாலே இந்த வலி வந்து உங்களுக்கு வந்து குறையும். அதே போல் இன்னும் சில பெண்களுக்கு கரெக்டாக இந்த ஓவுலேஷன் டைம்லையும் ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கப்புறமும் வந்து பெண்ணுறுப்பில் வந்து வலி ஏற்படும். இதற்கு காரணம் என்னென்னா நம்ம ஓவுலேஷன் டே பார்த்து நம்ம வந்து இணைந்திருப்போம். ஸோ இதனால் ரிலேஷன்ஷிப் இருந்ததுனால கூட நமக்கு வந்து வலி ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து இணையும் பொழுது நம்ம உடல் உஷ்ணம் வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கிறதுனால கூட இந்த வலி நமக்கு ஏற்படலாம்.
இப்போ நமக்கு எந்த நாளாக இருந்தாலும், அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி இல்லை பீரியட்ஸ் முடிஞ்சு கொஞ்ச நாளில், ஓவுலேஷன் டைமில், எந்த டைமில் வலி இருந்தாலும் நீங்கள் உடனே பயப்படணும்னு எந்த அவசியமும் இல்லை. இது உங்களுடைய கர்ப்பத்தை எந்த வகையிலும் வந்து பாதிக்காது. கொஞ்சம் ஹீட் இல்லாமல் பார்த்துக்கோங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஆனால் இந்த வலி கூடவே அடிவயிறு வலியும் இருக்குது. அதாவது உங்களுக்கு பெண்ணுறுப்புலையும் வலி இருக்குது, அடி வயிற்றுலையும் வலி இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். ஆனால் இந்த இதை வந்து நீங்கள் பீரியட்ஸ் டைமில் வந்து கணக்கெடுக்க வேண்டாம். ஏன்னா பீரியட்ஸ் டைமில் நமக்கு அப்டமன் பெயினும் இருக்கும், சில சமயத்தில் நமக்கு பெ பெல்விக் ஃப்ளோர் ஃபுல்லாகவே பெயினாக இருக்கும். அதே போல் அந்த பெண் உறுப்புலேயும் வந்து வலி இருக்கும். ஸோ இது வந்து காமன், இதை வந்து நம்ம வந்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பீரியட்ஸ் இல்லாத சமயத்தில் கூட உங்களுக்கு அடிவயிறும் வலிக்குது, பெண் உறுப்பும் வலிக்குது, அதற்கு கூடவே வந்து துர்நாற்றத்தோடு வெள்ளைப்படுதல் இருக்குது, இல்லை வெள்ளைப்படுதல் மாதிரி இல்லை ஏதோ ஒரு ஜெல் மாதிரி வெளியே வருது அப்படின்னும் பொழுது நீங்கள் கண்டிப்பாக ஒரு டாக்டரை பார்க்குறது நல்லது. இது ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் காரணமாகவோ அல்லது கருப்பை வந்து கொஞ்சம் கீழே இறங்கி இருக்கும் சிலருக்கு, இந்த இந்த காரணமாகவோ வந்து இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சிம்டம்ஸோடு உங்களுக்கு வந்து பெண்ணுறுப்பில் வலி இருந்துச்சு அப்படின்னா மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. அதே போல் ஒவ்வொரு முறையும் இன்டர்கோர்ஸ் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை அணுகி உங்களுடைய பர்சனல் இஷ்யூஸை வந்து அவங்கக்கிட்ட சொல்லி ஒரு தெளிவு பெறுறது நல்லது. நான் ஆல்ரெடி கொடுத்துருந்த பதிவு, அதாவது இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த பதிவை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் நிறைய அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மேலும் இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே ஆரோக்கியமான மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். நன்றி.